ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஈஸ்டருக்கு நான் பிரியாணியும் தால்ச்சாவும் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ தான் நம்ம இதில் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணதே பார்த்தீங்க அப்படின்னாக்கா டூ தேர்ட்டிக்கு தான். எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்துட்டு டூ தேர்ட்டிக்கு தான் ஆரம்பித்தேன். எப்படியும் முடியறதுக்கு ஒரு நாலு மணி ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் கையில் வச்சுருக்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, தால்ச்சா பண்ணுறேன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கான மட்டன் பீசஸ் தான். இதில் வந்து அந்த ரிப் போன் இருக்கு இல்லையா, அது போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போனும் ஃப்ளஷும் சேர்ந்த மாதிரியான பீசஸ் இருக்கும், அதுதான் போடுவாங்க. அதுதான் வந்து தால்ச்சாவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து கேட்டே வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ஒரு எயிட் ஃபிஃப்டி கிராம்ஸ் இருந்துச்சு. இதை நல்லா இப்போ வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அடுத்தடுத்த வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ ஆனியனும் எடுத்து வச்சுருக்கேன். ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் அரௌண்ட் இருந்தது. அதில் வந்து ஒரு பீஸ் வந்து சேர்த்துட்டேன். ஏன்னாக்கா அந்த ஃபோர் தேர்ட்டிக்கு தான் இருந்துச்சு. அதனால் இந்த ஒரு ஆனியனும் அதில் கூட சேர்த்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் கிட்டத்தட்ட வர மாதிரி வச்சுக்கிட்டேன். வந்து பாத்திரம் எதில் நீங்கள் பண்ணுறீங்களோ அதை வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கணும். நான் ஃபஸ்ட்டு கீ சேர்த்துக்கிறேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கணும். ரொம்ப வந்து ஆயிலும் கீயும் சேர்த்துட்டோம் அப்படின்னாக்கா பிரியாணி வந்து ரொம்ப ரொம்ப ஆயிலியாக இருக்கும். அதனால் வந்து பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, ஹோல் ஸ்பைசஸ் போடுறீங்கல்ல, அப்போ வந்து கிராம்பு வந்து போடுறத வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் மற்ற பொருட்களை விட. ஏன்னா கிராம்பு போடும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி கசப்பு தன்மையும் விறுவிறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுங்கக்கிட்டேருந்து நான் கேட்டுட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் பர்ஃபெக்டாக பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா ஒருத்த ஒருத்தவங்க ஒரு ஒரு ஐடியா கொடுப்பாங்க. அது மாதிரி இந்த பிரியாணியில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் வெங்காயம் வதங்கி முடிச்சதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னாக்கா தயிர் சேர்த்துருப்பேன். அதுவும் ஒரு டிப்ஸ், தயிர் சேர்த்து செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த ஆனியன்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்லா வதங்குற வரைக்கும் ரொம்ப பொறுமையாக நீங்கள் காத்திருக்கணும். மெரூன் கலர் வர வரைக்கும். அதுதான் நம்மளுக்கு பிரியாணிக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். நான் பச்சை மிளகா போட்டது அதில் காட்டலை. ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், வெங்காயம் வந்து வதங்கினதுக்கு உடனே பார்த்தீங்க அப்படின்னாக்கா தயிரும் நான் சேர்த்துக்கிறேன். இது நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்ல ஒரு சிக்கனில் சாஃப்ட்னஸும் இருக்கும். தஷ்வின் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி கொடுத்துட்ருக்கான். அந்த மாதிரி பசங்க வந்து நான் வேலை செய்ய வந்தாலே எதனா ஹெல்ப் வேணுமா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டு பண்ணிகிட்ருப்பாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னாக்கா அப்படி இப்படியே வச்சு நான் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி தக்காளி போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விடுங்க. நல்லா வந்து பாயில் ஆகிட்டு ஃபுல்லாகவே வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். அது வரைக்குமே வெயிட் பண்ணலாம்.
இப்போ கொத்தமல்லி புதினா வந்து இந்த பசங்களை வந்து க்ளீன் பண்ணி கொடுக்க சொன்னேன். அதை க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்காட்டி என்ன ஒரு வழி பண்ணிட்டாங்க. என்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ணாங்கங்கிறதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இது வந்து நல்லா இப்போ பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. இதில் வந்து தனி மிளகாத்தூள் போட்டுட்டேன். அந்த மாதிரி நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் போடக்கூடாது. சில பேர் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன்றாங்க. குழம்பு மிளகாத்தூள் தேவைப்படாது. கரம் மசாலா, அதுக்கப்புறம் வந்து பெப்பர், ஜீரகம் அதெல்லாம் கூட நான் போட்டுவிட்டேன். அதெல்லாமே நல்ல டேஸ்ட் தான் கொடுக்கும். தனியாத்தூள் தனியாக போடணும், மிளகாத்தூள் தனியாக போடணும். இப்போ நம்ம வாஷ் பண்ணியிருக்க சிக்கனையும் எடுத்து அதில் போட்டுட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி அரிசி வந்து நம்ம அளந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வரணும். வந்ததுக்கப்புறம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தால்ச்சா செய்யறதுக்கு ரெடி பண்ணலாம். இப்போ தால்ச்சா செய்யறதுக்கு வந்து முக்கால் கப் வந்து துவரம் பருப்பும் கால் கப் வந்து கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சு இதில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். புளி பார்த்தீங்கன்னா உருண்டை உருண்டையாக இருக்குல்ல, அம்மா அந்த மாதிரி உருட்டி எனக்கு மெஷர்மெண்ட்டுக்காக கொடுத்து அமிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் மட்டன் பீஸ் வாஷ் பண்ணியிருந்தோம்ல, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். புளியை வந்து எடுத்து நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அது ஊறிட்டு இருக்கிற ஒரு பக்கம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு போட்டிருக்கேன். இவ்வளோ தான். இதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிட்டு நம்ம இது முழுகிற அளவுக்கு மட்டும் ஊற்றினா போதும். ரொம்ப சிம்மில் வச்சுட்டு ஒரு மூணு நாலு விசில் வைக்கணும். உங்களோட மட்டனோட தன்மையை பொறுத்து இருக்குது. இது வந்து சீக்கிரமாகவே வந்து பாயில் ஆகிடும்னு நினைக்கிறேன். அதனால் நான் ஒரு மூணு விசில் வச்சுருக்கேன். ரொம்ப சிம்மில் வச்சு விசில் வரும்போது ஸ்லோ குக்கிங்கில் நல்லா வந்து பாயில் ஆகிருக்கும் மட்டனும். அதனால் நான் ஒரு மூணு விசில் வச்சேன். நீங்கள் நீங்கள் வாங்குகிற மட்டனுக்கு தகுந்த மாதிரி விசில் வச்சுக்கோங்க. புதினா கொத்தமல்லி கதை சொன்னேன் இல்லையா, இங்கே பாருங்கள், புதினா கொத்தமல்லியை க்ளீன் பண்ணி கொடுங்கனாக்கா ஒரு ஒரு லீஃபாக க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா அது டைம் ஆயிடுச்சு போடவே இல்லையான்னு போய் பார்த்தாக்கா இதுக்குள்ளே எடுத்து இந்த மாதிரி போடுறதான். போட்டுட்டு கீழே வந்து அந்த ஸ்டெம்பு பிடிச்சி இழுக்கும் போது மேலே வந்து அந்த இலைகள் மட்டும் தனியாக வருது. ஐயோ நீங்கள் ஹெல்ப் பண்ணது போதும்டா சாமின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு thanks சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட கொஞ்சம் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு இதை போட ஆரம்பிச்சிட்டேன். பசங்க பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு வேலையை செய்யும் போது அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுறாங்க. அவங்களும் நம்ம கூட சேர்த்து சமைக்கிறதுக்கு கூப்பிட்டோம் அப்படின்னாக்க நம்மளுக்கு ரெண்டு வேலை வரும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு குக் பண்ணுறதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குங்கிறதுனால தான் இன்றைக்கி இவங்களெல்லாம் வச்சுட்டேன். ஹர்ஷன் மட்டும் வரல, ஹர்ஷன் டிவி பார்த்துட்ருக்கான். அத்விக்கும் தஷ்வினும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு. அப்புறம் ஆட்ரியும் ஹர்ஷனும் பார்த்தீங்கன்னாக்கா டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து எதுவும் பண்ணுறதுக்கு உள்ள வேலையும் இல்லை, ரெண்டாவது உள்ளே நிற்கிறதுக்கு இடமும் கிடையாதுங்கிறனால அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அரிசியை பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் மெஷர் பண்ணி ஃபுல்லாகவே நம்ம போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே தம்லேயே இருக்கிற மாதிரி ஓப்பன்லேயே இருக்கட்டும். இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக அரிசியும் தண்ணியும் ஒரே அளவில் வரும்.
இப்போ அதுக்குள்ளே ஜூஸ் போடுறதுக்கு வந்துட்டேன். ஏன்னு கேட்டாக்கா ஹர்ஷேன் அப்பா சாப்பாடுக்காக வந்திருந்தாங்க, லேட் ஆகிடுச்சு. அதனால் அவங்களுக்கு ஜூஸை மட்டும் போட்டு கொடுத்து அனுப்பிச்சாச்சு. இப்போ தால்ச்சா பண்ணுறதுக்கு அதில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு நீங்கள் பிரியாணிக்கு என்னென்ன மசாலா ஸ்பைசஸ் போட்டிங்களோ அதில் அப்படியே பாதி போட்டுக்கணும். இதில் போட்டுட்டு கருவேப்பிலை வந்து தால்ச்சாவில் இப்படி தான் போடுவாங்க. அதனால் எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது, இந்த மாதிரி நான் போட்டிருந்தேன். இதுலேயும் பொடி பார்த்தீங்க அப்படின்னாக்கா மல்லிப்பொடி, மிளகா பொடி, தனியா பொடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கரம் மசாலா, இதெல்லாம் வந்து நான் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். வதக்கினதுக்கப்புறம் இதில் போட்டிருக்க காய்கறிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா போடும்போது என்னோடய அம்மா ஞாபகம் வந்தது எனக்கு. ஏன்னா அவங்களுக்கு தால்ச்சா ரொம்ப பிடிக்கும். அதில் அந்த கத்திரிக்காய்லாம் போட்டு பண்ணுறது தான் அவங்களுக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கும். அதனால் அவங்கள நினச்சிட்டே இன்றைக்கி நான் பண்ணேன். நான் கத்திரிக்காய், வாழைக்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மாங்காய், இதெல்லாம் வந்து இப்போ உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து சேர்த்து இதில் நான் போட்டிருக்கேன். இது நல்லா பார்த்தீங்கன்னாக்கா வேகிறதுக்கு கொஞ்சம் அளவு உப்பு போட்டுக்கணும். ஏன்னா நம்ம அந்த மட்டன் வேக வச்சோம்ல பருப்பு அதுலேயுமே போட்டிருக்கோம். அதனால் இதில் பார்த்து போட்டணும். இப்போ நம்மளுக்கு தம் போட்டிருந்த அந்த பிரியாணி வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த புதினா கொத்தமல்லியை வந்து நம்ம அதில் சேர்த்துட்டு நான் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம். அந்த வெங்காயத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா அது மேலே போட்டுட்டு மறுபடியும் பிளேட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா பசங்களுக்கு சாப்பிடும் போது இதை ஓப்பன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான், பிரியாணியோட வேலையும் முடிஞ்சிடுச்சு. உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் வேணும்னா கொஞ்சமாக வந்து கீ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சோம்ல அந்த காய்கறிகள்லாம் நல்லா வெந்துடுச்சு. நம்ம புளி ஊற வச்சிருந்தோம்ல அந்த புளியை பார்த்தீங்க அப்படின்னா அது கூட சேர்த்துட்டு புளியோட சேர்ந்து அந்த காய்கறிகள் நல்லா வேகணும். வெந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம விசில் விட்டு வச்சிருக்கிற அந்த மட்டன் பீஸு பருப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு குக்கரில் வச்சோம்ல அதை எடுத்து இதில் சேர்த்துட்டு கிளற வேண்டியதுதான். கிளறிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நல்லா கிளறிட்டு நீங்கள் வேக வைக்கணும். ஏன்னா பருப்பு போட்டதுக்கப்புறம் அடி பிடிக்கும். அதனால் கிளறிட்டு பார்த்துட்டே இருக்கணும் நம்ம. இப்போ சூப்பராக வந்திருக்கு. இதில் வேறு எதுவுமே இப்போ நம்ம போட தேவையில்லை. எல்லாமே நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஹர்ஷனாப்பா இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு வந்து லேட்டாக தான் வருவேன்னு சொல்லிட்டாங்க, நாலு மணி ஆனதுனால. அதனால் பசங்களுக்கு மட்டும் கொடுக்கலாம் அப்படின்ட்டு எல்லாமே கொண்டாந்து வச்சுட்டு பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ரைத்தா மட்டும்தான் இன்னைக்கு பண்ணியிருந்தேன். பசங்க சாப்பிட்டாங்க அழகாக உட்காந்து. அதை பார்க்கறதுக்கே எனக்கு ஹாப்பியாக இருந்தது.
Darshan, come here.
Yes.
How was my food?
It's very good.
Which one you like?
The the biryani and uh, that, what is name, the Yeah, potato.
Potato. What is this?
Eh, you like which one in the biryani? Potato. Uh, then யார் யாரெல்லாம் கிறிஸ்டினோ அவங்களுக்கு வந்து ஹாப்பி ஈஸ்டர்.
Happy Easter எல்லாருக்கும்.
Happy Easter.
How was my food?
It was so good. I loved the biryani and the potato curry. It was so good.
That was not potato curry.
Then?
Dalcha.
Dalcha.
Thanks for your compliment, Advik.